குட்டீஸ் நம்ம இப்போ என்ன விளையாட போகிறோம் ஒன்று ரெண்டு சரியா ஒன்றுனா நீங்கள் நிற்கிற மாதிரி அப்படியே நிற்கணும் ரெண்டுன்னு சொன்னால் ரெண்டு காலும் நகர்த்தி ஜம்ப் பண்ணி இப்படி நிற்கணும் எங்கே செய்யுங்க பார்க்கலாம் ஒன்று ஒன்றுனா அப்படியே நிற்கணும் ரெண்டு செய்யுங்க ரெண்டு ஆ ரெண்டு காலம் நகர்த்தி இப்படி நிற்கணும் ஓகேவா ஆ இப்போ நேராக நின்றுக்கோங்க ஒரே இடத்துல நின்றுக்கோங்க இப்போ மீ சொல்லும் போது ஒன்றுனா அப்படியே நிற்கணும் ரெண்டுனா ரெண்டு காலும் நகர்த்தி நிற்கணும் மாற்றி செய்கிறவங்க அவுட்டு இங்கே வந்து உட்காந்துக்கணும் ஓகேவா ரெடி சொல்லாம வந்துருங்க ரெண்டு யோகேஷ் வந்துருங்க ஒன்று யாசிகா வந்துருங்க ஒன்று நித்யா வந்துருங்க பிரணிகா வந்துருங்க சுசாந்த் வந்துருங்க மகிழான் வந்துருங்க கிருதிலையா வந்துருங்க ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ஒன்று ஆருத்த்ரா வந்துருங்க சதன்யா வந்துருங்க ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு ஒன்று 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 ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்று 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 ரெண்டு ரெண்டு ஒன்று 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 ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று யோசனை வந்துடுங்க ரெண்டு ஒன்னு ஒன்னு ரெண்டு சித்தார்த்து வந்துருங்க சின்ன சித்தார்த்து வந்துருங்க சித்தார்த்தா கரெக்டா ஒன்னு ரெண்டு கவனிச்சு காலை நகர்த்தி வச்சாங்க வெரி குட் கிளப் பண்ணுங்க சிதார்த்து